வணக்கம் நண்பர்களே, எல்லா பேத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஏப்ரல் 19 வந்து தேர்தல் வந்து நடைபெறுது தமிழ்நாடு முழுவதும். இந்த ஏப்ரல் 19 தேர்தலுக்கு அனைவரும் தவறாமல் வாக்களிக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஆனால் வாக்களிக்கிறதுக்கு உங்களுக்கான ஓட்டர் ஸ்லிப்பு வந்து இன்னும் உங்கள் வீட்டுக்கு வரலை. அதாவது நீங்கள் இப்போ வெளியூரில் இருக்கீங்க, உங்களுக்கான ஸ்லிப்பை நீங்கள் வாங்க முடியல. அதாவது அன்னைக்கு தான் வருவீங்க, ஏப்ரல் 18ஆம் தேதி கூட வருவீங்க, இல்லை ஏப்ரல் 19ஆம் தேதி கூட உடனே வருவீங்க. வந்துட்டு உடனே நீங்கள் ஓட்டு போடணும், உங்களுடைய பூத்து எதுன்னு தெரியாது. இது எல்லாத்துக்குமே நான் ஒரு செலெக்ஷன் சொல்கிறேன். அதாவது உங்களுடைய ஸ்லிப்பு உங்கள்கிட்ட கிடைக்கல, அதாவது உங்களோட ஸ்லிப்பு உங்கள்கிட்ட கொடுக்க மறந்துட்டாலோ, இல்லை உங்களுடைய ஸ்லிப்பு உங்கள் கைக்கு வரலையோ, நீங்கள் வந்து ஓட்டு போடாமல் இருந்துடாதீங்க. அதுக்கான ஒரு சொல்யூஷனை தான் நான் சொல்கிறேன். உங்கள்கிட்ட ஓட்டு ஐடி இருந்தாலே போதும். உங்களுடைய ஓட்டு ஐடியை வந்து நீங்கள் வச்சு உங்களுடைய ஓட்டு ஸ்லிப்பை நீங்கள் ஆன்லைன்லேயே எடுத்துக்கலாம். அதனுடைய பாகை எண், அதனுடைய வரிசை எண் தெரிஞ்சால் மட்டுமே போதும். வேறு எதுவுமே நம்மளுடைய எலெக்ஷனில் வந்து கேட்க போகிறதில்ல. அதனுடைய தெரிஞ்சு உங்கள் ஐடென்டிஃபிக்கு உங்களுடைய ஆதார் கார்டு, பான் கார்டு இப்படி கொண்டு போனால் போதும். உங்களோட ஓட்டர் ஐடியை நீங்கள் கொண்டு போனால் அதுவே உங்களுக்கு போதுமானதுதான். அது எப்படி எடுக்கணும்னு சொல்கிறேன். மொத்தம் 3 விதமாக எடுத்துக்கலாம். அதாவது உங்கள் ஆன்லைன்லேயே, உங்களுடைய ஆன்லைனில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுடைய ஓட்டர் ஹெல்ப்லைன் இந்த ஆப்லேயே நீங்கள் வந்து உங்களுடைய voterid கார்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணாலே அதில் உங்களோட voterid card ஆன்லைனில் நீங்கள் டவுன்லோட் பண்ணும்போது கீழே உங்களுக்கான வாக்காளர் அட்டை அப்படியே காமிக்கும். அதில் வந்து கீழே உங்களுடைய வரிசை எண், உங்களுடைய பாகை எண் எல்லாமே தெரியும். அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து உங்களுடைய ஓட்டர் ஹெல்ப்லைன் ஆப்பு மூலியமாகவும் நீங்கள் வந்து அதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் கம்பல்சரி உங்கள்கிட்ட வந்து ஓட்டர் ஐடி இருக்கணும், ஓட்டர் ஐடிக்கான நம்பரும் இருக்கணும். நம்பர் தெரிஞ்சாலே போதும். ரொம்ப பேரும் விண்ணப்பிச்சிருப்பீங்க, உங்களுடைய voterid கூட வந்திருக்காது. ஆனால் voterid நம்பர் இருக்கும். அதை வச்சு உங்களுடைய ஸ்லிப்பை நீங்கள் எடுத்துக்கிறலாம். அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு லைவாகவே ப்ரொவைட் பண்ணுற வீடியோ. இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கான வரிசை எண், பாகை எண், உங்களுக்கான வாக்காளர் சாவடி, இது எல்லாமே நீங்களே தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்து முடிச்சுட்டு உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிப்பு பண்ணுங்கள். நான் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கிங்க. இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ண பிறகு இந்த வெப்சைட்டில் நமக்கான ஒரு அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணணும். அதில் வந்து நீங்கள் அக்கௌண்ட் இருந்தால் லாகின் கொடுங்க, புதுசாக அக்கௌண்ட்னா சைன்அப் கொடுத்துக்கோங்க. ஓகேவா? இந்த சைன்அப் நீங்கள் கொடுத்த பிறகு ஃபஸ்ட்டு உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்பாங்க. உங்கள் மொபைல் நம்பர், அடுத்து உங்களுடைய கேப்சா. நீங்கள் வந்து நியூ மொபைல் நம்பர் வந்து ஏற்கனவே அக்கௌண்ட் இருந்தால் அந்த மொபைல் நம்பர் விழுகாது. உங்களுடைய மொபைல் நம்பரில் அக்கௌண்ட் இல்லாட்டி மட்டும் தான் வரும். இதில் வந்து உங்கள் மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணிட்டு கீழே கேப்சா கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்தா ஓடிபி வரும். அடுத்து நீங்கள் பாஸ்வேர்டு கொடுத்து அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ நான் ஆல்ரெடி அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிட்டு, க்ரியேட் பண்ணனால லாகின் கொடுக்குறேன். லாகின் கொடுத்து என்னுடைய மொபைல் நம்பர், என்னுடைய பாஸ்வேர்டு, கீழே வந்து கேப்சா கேட்டிருக்கும். அந்த கேப்சாவை நான் என்ட்ரு பண்ணுறேன். கேப்சாவை நீங்கள் கரெக்டாக என்ட்ரு பண்ணணும். ஸ்மால் லெட்டர், கேபிட்டல் லெட்டர் எல்லாமே இருக்கும், நம்பர் எல்லாமே இருக்கும். அதனால் நீங்கள் கரெக்டாக பார்த்து என்ட்ரு பண்ணிட்டு ரிக்வஸ்டட் ஓடிபின்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ண, அதை நீங்கள் கிளிக் பண்ணால் உங்களுடைய மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு 6 நம்பர் ஓடிபி வந்து ரிசீவ் ஆகும். அந்த ஓடிபி என்ட்ரு பண்ணிட்டு வெரிஃபை அண்ட் லாகின் கொடுத்தா உங்களுடைய அக்கௌண்ட் வந்து ஓப்பன் ஆயிரும். உங்களுடைய அக்கௌண்ட் ஓப்பன் ஆகிற பிறகு நீங்கள் இதில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நம்ம voter ID card download பண்ணாலே நமக்கான வாக்குச்சாவடி நம்பர், வரிசை எண், பாகை எண் எல்லாம் தெரிஞ்சும். அதுக்கு வந்து நீங்கள் நாலாவது இருக்குது பார்த்தீங்களா, இ எபிக் டவுன்லோடுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணுங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணால் அதில் வந்து உங்களுடைய ஓட்டு கார்டு நம்பர் கேட்கும், கீழே வந்து ஸ்டேட்டு கேட்கும். நம்ம என்ன ஸ்டேட்டு, தமிழ்நாடோ அந்த தமிழ்நாடை வந்து கொடுத்தாகணும். அதை நீங்கள் கொடுத்துட்டு உங்களுடைய ஓட்டு கார்டு நம்பரை வந்து நீங்கள் மேலே என்ட்ரு பண்ணுங்கள். ஓகேவா? கண்டிப்பாக ஓட்டு கார்டு நம்பர் இருந்தால் தான் நம்ம ஓட்டே போட முடியும். அதனால் ஓட்டு கார்டு நம்பரை என்ட்ரு பண்ணிட்டு சர்ச்சுன்னு ஆப்ஷன் நீங்கள் கொடுங்க. இதில் வந்து உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து ஓட்டு கார்டில் வந்து நீங்கள் லிங்க் பண்ணியிருந்தால் தான் இதை நீங்கள் டவுன்லோட் பண்ண முடியும். ஓகேவா? அது கீழே உங்கள் மொபைல் நம்பர் லிங்க் பண்ணி தான் சென்டு ஓடிபியை நீங்கள் கொடுங்க. சென்டு ஓடிபி கொடுத்த பிறகு என்டர் ஓடிபி இருக்குது பார்த்தீங்களா, உங்களுடைய மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு 6 நம்பர் ஓடிபி ரிசீவ் ஆயிருக்கும். நீங்கள் ஆதார் கார்டில் என்ன மொபைல் நம்பர் கொடுத்துருக்கு, ஓட்டு கார்டில் என்ன மொபைல் நம்பர் கொடுத்துருக்கு அந்த மொபைல் நம்பர் அதை நீங்கள் கொடுத்து டவுன்லோடு ஓட்டு கார்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணால் அதை நீங்கள் வியூ பண்ணும்போது உங்களுடைய ஓட்டு கார்டு வந்து காமிக்கும். இதில் மேலே வந்து உங்களுடைய ஓட்டு கார்டு உங்களுக்கு வந்திருந்தாலும் இதில் அப்படியே தெரியும். இதில் வந்து உங்கள் voterslip வராட்டினா voterslip இல் இப்படி தாங்க இருக்கும். இந்த சைடு லெஃப்ட் சைடு வந்து உங்களுக்கு ஒரு பார்கோடு கொடுத்துருப்பாங்க, QR கோடு. அதில் வந்து உங்களுக்கு வந்து வரிசை எண்ணுன்னு கொடுத்துருப்பாங்க. வரிசை எண், அதுக்கப்புறம் உங்களுடைய வாக்குச்சாவடி முகவரி கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுடைய சீரியல் நம்பர், அதாவது ஃபஸ்ட்டு பாகை எண் கொடுத்துருப்பாங்க. பாகை எண் வந்து 365ன்னு வந்திருக்கு. இதில் வந்து உங்களுக்கு வந்து வரிசை எண் வந்து 212. இந்த பாகை எண்ணில் வந்து உங்களுடைய வரிசை எண் இருந்தால் நீங்கள் வந்து ஓட்டு போட்டுக்கலாம். அதுக்கான வாக்குச்சாவடியையும் பேரும் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இப்போ அடுத்ததாக வந்து நம்ம இன்னொன்று என்ன பார்க்க போகிறோம், வெப்சைட்டில் அப்படின்னு சர்ச்சின் எலக்ட்ரோ ரோல் இருக்கு பார்த்தீங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா அதுலேயும் உங்களுடைய voter ID number தான் கேட்கும். உங்களுக்கு voter ஐடி நம்பர் தெரியலை அப்படின்னா, ஆனால் voter ஐடி வந்திருக்கு தெரியல அப்படின்னா மொபைல் நம்பர் இப்போ உள்ளவங்களாம் கொடுத்துருப்பீங்க. அதனால சர்ச்சு ஓட்டில் உங்களுடைய மொபைல் நம்பரை நீங்கள் என்டர் பண்ணி ஓட்டு கார்டு நம்பரை நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஓட்டு கார்டு நம்பர் தெரிஞ்சால் சர்ச் பை எபிக்கில் போய் உங்களுடைய voterid நம்பரை நீங்கள் என்டர் பண்ணுங்கள். voterid card நம்பரை என்டர் பண்ண பிறகு பக்கத்தில் ஸ்டேட் இருக்கும், நம்ம தமிழ்நாடை செலக்ட் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடை செலக்ட் பண்ண பிறகு உங்களுக்கான கேப்சா கேட்டிருக்கும். உங்களுடைய கேப்சாவை நீங்கள் என்டர் பண்ணிட்டு சர்ச்சுன்னு ஆப்ஷன் இருக்கு பார்த்தீங்களா, அதை நீங்கள் கொடுங்க. அதை நீங்கள் கொடுத்தா உங்களுடைய ஓட்டர் ஐடிக்கான எல்லா டீட்டெயிலும் வரும். இதில் உங்களுக்கான இதுவும் வந்துடும். ஓகேவா? இதில் உங்களுக்கு பார்ட்டி எண்ணு இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் பார்ட்டி எண்ணா பாகை எண், பார்ட்டி சீரியஸ் நம்பர்னா வரிசை எண். இதில் வியூ டீட்டெயில் இருக்கா, இதை நீங்கள் கொடுங்க. உங்களுக்கு ஒரு வேளை பூத்து ஸ்லிப்பு வரலை அப்படின்னா, ஓட்டர் ஸ்லிப்பு வரலை அப்படின்னா நீங்கள் இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட்டே எடுத்துக்கலாம். முதல் உங்களுடைய ஓட்டு கார்டில் வந்து மொபைல் நம்பர் நீங்கள் என்ட்ரு பண்ணியிருந்தா நீங்கள் உங்கள் ஓட்டு கார்டை அப்படியே நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துட்டீங்க, அதில் போய் நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஒருவேளை அதில் இல்லை, அது நமக்கு தெரியலை, பார்க்க தெரியல, நீங்கள் இந்த இதையும் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். ஓகேவா? உங்கள் ஓட்டு கார்டில் வந்து மொபைல் நம்பர் லிங்க் பண்ணாட்டி நீங்கள் இதுலேயே நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். டவுன்லோட் பண்ணி ஓட்டர் இன்ஃபார்ம் அப்படின்னு இருக்கா, அதை நீங்கள் கிளிக் கொடுத்தா உங்களோட டீட்டெயில் எல்லாமே டவுன்லோட் ஆகும். ஓகேவா? இந்த இது நீங்கள் டவுன்லோட் ஆன பிறகு இதில் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னா இதை வந்து நீங்கள் ஒரு செராக்ஸ் நீங்கள் எடுத்து கொண்டு போய் இப்படி இதான் என் நம்பர், இதான் என் வாக்குச்சாவடி, இதில் நான் ஓட்டு போடுறேன், இதான் என்னோடய பார்ட் நம்பர், இதான் என்னுடைய சீரியல் நம்பர் அப்படின்னு நீங்கள் இதுலேயே சொல்லிக்கிறலாம். ஓகேவா? இதை நீங்கள் ஒரு பிரிண்ட் அவுட்டு கண்டிப்பாக வேணால் எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் உங்களுக்கு ஓட்டு ஸ்லிப் வராட்டி இந்த இது மூலியமாகவே நீங்கள் ஓட்டு போடலாம். கவர்மெண்ட்லேருந்து இதெல்லாம் கொடுக்குறதான். ஓகேவா? நான் இன்னொரு மெத்தடும் சொன்னேன். இன்னொன்று ஓட்டர் ஹெல்ப்லைன் ஆப் மூலியமாகவும் நம்ம வந்து இதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு வந்து உங்கள் ப்ளே ஸ்டோரில் ஓட்டர் ஹெல்ப்லைன் ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு இதில் வந்து பேஜ் இப்படி தான் இருக்கும். இதில் லெஃப்ட் சைடு கார்னரில் அந்த 3 டாட் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இதில் லாகின் இருக்கும். லாகினை நீங்கள் கொடுங்க. லாகின் வந்து உங்கள்கிட்ட அக்கௌண்ட் இருந்தால் நீங்கள் இது பண்ணீங்க. அக்கௌண்ட் இப்போ தான் புதுசாக ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா நியூ யூசர் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ணணும். ஓகேவா? அக்கௌண்ட் இருந்தால் நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். அக்கௌண்ட் இல்லாட்டி நியூ யூசரை கிளிக் பண்ணிட்டு இதில் உங்களுடைய மொபைல் நம்பரை நீங்கள் என்ட்ரு பண்ணி சென்ட் ஓடிபி கொடுத்தா மொபைல் நம்பருக்கு ஓடிபி போகும். ஓடிபி பண்ண பிறகு உங்களுடைய பாஸ்வேர்டு வந்து கிரியேட் பண்ணி நீங்கள் வந்து அக்கௌண்ட்டை லாகின் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நான் ஏற்கனவே இருந்துச்சு, நான் அக்கௌண்ட் லாகின் பண்ணிட்டேன். லாகின் பண்ண பிறகு டவுன்லோடு இபிக்குன்னு இருக்கா மூணாவது, அதை நீங்கள் கொடுங்க. அதை நம்ம கொடுத்த பிறகு சர்ச் பை டீட்டெயில் இருக்குது பார்த்தீங்களா, மூணாவது ஆப்ஷன், அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்க. ஓகேவா? இதுலேயே நீங்கள் ஓட்டு கார்டு டவுன்லோட் பண்ணலாம். ஓகேவா? இதில் உங்களுடைய மொபைல் நம்பரை நீங்கள் என்ட்ரு பண்ணி உங்களுடைய voter ID number தெரியாட்டி நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை voter ID number தெரியும் அப்படின்னா எபிக் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, எபிக் நம்பர்னா voter ID நம்பர். உங்களுடைய voter ID நம்பரை நீங்கள் இதில் என்ட்ரு பண்ணுங்க. ஓகேவா? என்ட்ரு பண்ண பிறகு சர்ச் ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்க. ஓகேவா? சர்ச் ஆப்ஷனை கிளிக் பண்ண உங்களுடைய டீட்டெயில் அப்படியே தெரியும். இதில் உங்களுடைய நேம், உங்களுடைய ஃபாதர் நேம், இல்லை உங்கள் ஹஸ்பண்ட் நேம், நீங்கள் எந்த சட்டமன்ற தொகுதி, எல்லா டீட்டெயிலுமே இதில் உங்கள் பார்ட் நம்பர், சீரியல் நம்பர் எல்லாமே இருக்கும். இந்த மூணு விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, இதில் ஏதாவது ஒரு டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய வாக்காளர் அட்டை என்ன கூட தெரியாட்டி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணி தரேன். ஓகேவா? அனைவரும் வாக்களிப்பும், தவறாமல் வாக்களிப்பும். இந்திய ஜனநாயகத்துக்கு உங்களுடைய வாக்கை தவறாமல் செலுத்துங்கள்.